தாயக்கட்டை ரகசியம் தெரியுமா? தாயக்கட்டையில் விழும் எண்களின் மகிமை. அரசர்களின் ராஜதந்திர விளையாட்டு தாயம் உருட்டுதல் ஆகும். தாயம் உருட்டும் போது ஒன்று, ஐந்து, ஆறு, பனிரெண்டு விழுந்தால் கட்டையை தொடர்ந்து உருட்டுவது ஏன் தெரியுமா? தாயம் ஒன்று சூரியனை குறிக்கும். சூரியனை பிரபஞ்சத்தின் ஆதாரம். ஐந்தாம் எண் பஞ்சபூதங்களை குறிக்கும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. பதினொன்றாம் எண் மற்ற ஆறு கிரகங்களையும் சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மற்றும் ஆறு பருவங்களையும் இளவேனிற், முதுவேனிற், கார், குளிர், முன்பனி, பின்பனி காலங்களை குறிக்கும். பன்னிரெண்டாம் எண் பனிரெண்டு ராசிகளையும் மாதங்களையும் குறிக்கும். இந்த ஒன்று, ஐந்து, ஆறு, பனிரெண்டுக்குரிய மேற்கண்ட அம்சங்களை ஆராய்ந்து எதிரி நாட்டுடன் படையெடுப்பர். அதேபோல் இரண்டாம் எண் இரண்டு அயனங்களை உத்தராயணம், தட்சிணாயனம். மூன்றாம் எண் முக்குண வேலையை சாத்வீகம், ராஜசம், தாமசம் குறிக்கும். ஒன்றாம் எண் நான்கு யோகங்களை அமிர்த, சித்த, மரண, பிரபலாரிஷ்ட குறிக்கும். எனவே இந்த எண்களில் ஒன்று, ஐந்து, ஆறு, பன்னிரண்டு பகடையில் முக்கிய அம்சமாக கருதுவதால் அந்த எண்கள் விழுந்தால் மீண்டும் தாயக்கட்டை உருட்டப்படுகின்றன. நன்றி.